என்ன அது என்னமோ குருநாதர்னு சொன்னாங்க நானும் போய் வாங்கிக்கிட்டனுங்க அப்படின்னு நினைக்கிறோம் அந்த அந்த உபதேசத்தை பெறுவதற்கு எத்துணை எத்துணை ஞானிகள் படாத பாடுபட்டுருக்கான வரலாற்றை படிச்சுன்னா தெரியும் சும்மா எடுத்துக்காட்டுக்கு ஒன்றே ஒண்ணு மட்டும் சொல்கிறேன் குமரகுருபர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அஞ்சு வயசு வரைக்கும் அவர் பேசல ஊமையாக இருந்தார் முருகனை வேண்டி பிறந்த குழந்தை அவர் பெற்றோர்கள் பார்த்தாங்க அஞ்சு வருஷத்தில் ஏற்பட்ட மன போராட்டத்தின் காரணமாக ஒரு முடிவுக்கு வந்து திருச்செந்தூரில் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டார் என்னை வேண்டி பிறந்த குழந்த இப்படி ஊமையவா கொடுப்பேன் எனக்கு நீயே வச்சுக்க அவன் விட்டுட்டு போயிட்டான் அவர் அங்கே இருக்கார் முருகன் அவருக்கு ஞானத்தை கொடுத்தான் அப்படி கொடுத்த போடு பாடியது தான் கந்தர் கழிவென்பான் எடுத்தவுடனே பாடினது கந்தர் கழிவென்பா முருகன் காட்சி கொடுத்தார் அவர் கேட்குறார் எனக்கு குரு வேண்டும் சொன்னார் நீ அப்படியே ஊர்கள் தோறும் போ உன் வார்த்தை யார் முன்னாடி பேச முடியாமல் தடைபடுகிறதோ அவரே உன்னுடைய குருநாதன் சொல்லிட்டார் அவர் திருச்செந்தூரில் கந்தர் கழிவண்பாக பாடிட்டு இன்னும் பல பாடல் பாடிட்டு மதுரைக்கு வந்தார் மீனாட்சி சொக்கா மீனாட்சி அம்மை மேலே மீனாட்சி கழிவண்பா பாருனார் மன்னிக்கணும் மீனாட்சியினுடைய பிள்ளைத்தமிழ் பாடினார் அந்த பாட்டை பாடின என்ன நடந்துச்சு தெரியுங்களா மீனாட்சி அம்மையை ஓடி வந்து முத்து மாலை எடுத்து குமரூருக்கு போட்டு முத்தம் கொடுத்துட்டு போனாளுங்க முத்தம் தருக வருக வருகவேனார் அந்த அம்மா இறங்கி வந்தால் முத்தம் கொடுத்தா முத்து மாலை கொடுத்துட்டு போனாலுங்க அப்படின்னா அவர் பாட்டுக்கு எவ்வளவு ஆற்றலுக்கு நினச்சி பாருங்க அவ்வளவு பாடல் பாடியவருக்கு யார் இல்லை குரு இல்லை ஏக்கத்தோடு வரார் அப்படியே அடுத்து கோயில் அடுத்த கோயில் அடுத்த கோயில் கோயில் கோலாக போகிறார் பாட்டாக பாடிட்டு வரார் அப்படி வரும்போது தான் ஒரு முறை அப்படியே மயிலாடுதுறை பக்கத்தில் தருமபுரம் என்கிற ஆதீனத்துக்கு வரார் அங்கே மாசிலாமணி தேசிகர் அப்படின்னு ஒருத்தர் அப்போ குரு பீடத்தில் இருக்கிறார் இவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க இவர் நல்ல ஒரு பாட்டெல்லாம் பாடுறாரு சாமி மேலையெல்லாம் பாட்டு பாடுறாருன்னு இவரை கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்துகிறாங்க அவர் பிள்ளத்தில் இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் இவரை பார்த்தார் ஓ பாட்டெலாம் பாடுவீங்களோ என்ன பாட்டெலாம் பாடிருக்கீங்க இந்த மாதிரி முருகப்பெருமான் மீது ஒரு பாட்டு இருக்குது அம்மை மீது பாட்டு அதெல்லாம் சொல்லியிருப்பாங்கள்ல கூட கூட்டி போனோம் அவர் கூட கூடலாம் சொல்லியிருப்பான் முத்துமாலையும் மீனாட்சி போட்டாலுங்க சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க எல்லாம் கேட்டுகிட்டே வந்தார் அவர் சரி பெரிய புராணத்தில் ஐந்து பேர் அறிவும் கண்களையே கொள்ளன்னு ஒரு பாட்டு இருக்கு அந்த பாட்டினுடைய அனுபவப் பொருளை சொல்லும்னார் பெரிய புராண பாட்டுங்க ஐந்து பேர் அறிவும் கண்களையே கொள்ள சுந்தரமூர்த்தி சாமி நராசரை பார்க்கும்போது பாடின பாட்டு சொல்ல தொடங்கினார் இருப்பாருங்க வார்த்தை தடுமாறிச்சு சொல்ல முடியல நீட்டி விழுந்துட்டார் நாதா அவனை விழுந்து அழுது அப்புறமேலாம் அவர் எடுத்து அவருக்கு உபதேசம் கொடுத்தார் பிறகு கொஞ்ச நாள் அங்கே தருமபுரத்தில் இருந்தார் அப்புறம் இறைவன் ஆணையின் வண்ணமாக பல பணிகளை செய்வதற்காக காசி வரைக்கும் போனார் தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு போய் முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்த அந்த காசியின் நகரத்தில் இவர் பாட்டு பாடி அது எப்படி பாடினார் தெரியுமா அவங்களுக்கு முதல் தடவை போகும்போது அவன் மதிக்கலை அந்த மன்னன் ஏன் அவன் சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு இவரை பரிகாசம் பண்ணான் அடுத்த நாள் சிங்கத்து மேலே போய் உட்காந்தார் நீ சிம்ம தான் உட்காருவே நான் சிங்கத்திலே உட்காந்து வர உட்காந்தார் அது மட்டும் இல்லை அவனுடைய மொழியில் பேசினார் இவர் இது வரைக்கும் தமிழ் தெரிஞ்ச புலவர் அவன் மொழியில் பேசினார் அவர் பாடி தான் வள்ளி மாலை அப்போ தான் கருனுக்கு க கருடன் பறக்கிற வரைக்கும் உனக்கு கொடுத்தறன்னு கொடுத்துட்டான் இந்த வகையில் பார்த்து நீ காசியில் பல இடம் குமரகூருக்கு ஆனால் ஒரே ஒரு மடம் இருக்குது காசி திருமடம் ஒரு மடம் இருக்குது அதன் பிறகு அவருக்கு குருநாதர் மீது ஏக்கம் ஏன் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அவரை பார்க்க சட்டம் சொல்லுச்சு என்னென்ன ஆண்டுக்கு ஒரு முறையேனும் குருநாதனை பார்க்கணும் சட்டம் சொல்லுது அதனால் அங்கேருந்து அவர் இன்னைக்கு மாதிரி ட்ரெயின் ஃப்ளைட்டாக இருக்குது உடனே புரட்டு வர்றதுக்கு சிரமப்பட்டு வந்து சேர்ந்தார் குருநாதர் போய் வணங்கினார் சாமி திருவடிக்கு விண்ணப்பம் என்னென்னார் இல்லை உங்களை அவ்வப்போது பார்க்கணும் எனவே பக்கத்தில் ஒரு மடம் அமைத்து அவ்வப்போது தங்களை தரிசிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் கேட்டார் சரி அவ்வளோதான் நீங்கள் இந்த பெரிய பெரிய இடத்துலாம் வந்து வள வள வளவள கொலவழலாம் பேசிக்க மாட்டாங்க ஆகட்டும் சரி ஆசீர்வாதம் முடிஞ்சு போச்சு நேராக வந்தார் வந்தது தான் திருப்பணந்தாள் ஆதீனம் என்று மடத்தமைச்சர் இன்றைக்கி அதை ஆதீனம்னு போட மாட்டாங்க தம்பிரான் அப்படின்னு காசி வாசி அப்படின்னு எழுதுவாங்க அது தனி மடம் ஆனால் தன்னை தனி மடம் சொல்ல மாட்டார் திருப்பணந்தாள் மடம் என்பது தருமபுர ஆதீனத்துக்கு கிளை மடம் சிஷிய மடம் இப்போ இருக்கிற அந்த சன்னிதானம் இருக்கிறாரே இங்கே இருந்தவர் இங்கே துறவியாக இருந்தவர் அது எப்படி தெரியுங்களா இதுதான் வியப்பு இப்போ இருக்கிறார் ஒரு குருமகா சன்னிதானம் எங்கள் காசி திருமடத்தில் அவருக்கு கீழே இருந்தார் இவர் தம்பிரானாக இளையவராக தம்பிரானாக கீழே இருந்தார் திருவூரில் பாருங்கள் அவர் அங்கே வர வச்சிருச்சு ஏதோ ஒரு காரணம் பற்றி அதுக்குள்ளே சட்டச்சிக்கல் நாம் போக வேண்டியதில்லை அங்கே போனார் அங்கே பணி செய்துட்டு இருந்தார் அந்த இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதானம் திருவிழி அடைஞ்சிட்டார் இவர் போய் அந்த சீட்டில் உட்கார்ந்தாச்சு இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் இவர் காசி திருமணத்தில் இருக்கும்போது அவருக்கு மேலே ஒரு தம்பிரான் இருந்தார் காசி வாசி அந்த காசிவாசி என்கிற அந்த மடத்தினுடைய இருக்கு பார்த்திங்களா அது தருமபுர மடத்துக்கு கட்டுப்பட்டது வணக்கம் செலுத்துகிற இடம் தனக்கு குருநாதர் ஆனாலும் இப்போ சீட்டில் உட்காந்ததுனால இவர் அவரை வணங்கணுங்க நினச்சி பாருங்க உங்கள் கூட்ட பியூனா இருந்தவங்க போய் சிஎம்மா உட்காந்துக்கப்புறம் நீங்கள் போய் ஐயா வணக்கணுன்னா எப்படி இருக்கும் வேறு இல்லை சீட்டுக்கு தர அது அவருக்கு தர மதிப்பு இல்லை இது இதெல்லாம் சமய வரலாறுகள் சும்மா இல்லைங்க ஞானம் குரு எளிமையாக கிடச்சிடாது அதுக்கு அதுக்கு ஒரு தவம்